ஆசிரியர்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு குழந்த பிறந்ததுக்கப்புறமாட்டி அவங்களுக்கு துணையாக இருக்கிறது அம்மா தான். பட் ஆனால் அதுக்கு அடுத்தது எல்லாமே வந்து அவங்க ஆசிரியர் தான். எனக்கு எப்போவுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு எனக்கு பெற்றோர் தான். அதுக்கப்புறமாட்டி நமக்கு எல்லாருக்குமே வந்து இதுவாக துணையாக இருக்கிறது வந்து ஆசிரியர் தான். அவங்க நமக்கு வந்து ஜஸ்ட்டு கல்வி மட்டுமே கொடுக்குறதில்ல, நம்மள்ட்ட உடல் நலத்தை எல்லாத்தையுமே சேர்த்து தான் பார்த்துக்கிறாங்க. நமக்கு ஸ்கூல் வந்ததுக்கப்புறம் எல்லாமே நமக்கு வந்து ஆசிரியர் தான் இதுவாக இருக்காங்க. ஸோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயுமே அது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. திரு ராதாகிருஷ்ணன் அவர்களின் வந்து பிறந்த நாளை தான் வந்து நம்ம இப்போ வந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து நமக்கு கல்வி மட்டுமே கொடுக்காம எல்லா குழந்தைங்களுக்கு வந்து நலன் எல்லாமே செய்ததுனால அவங்களோட பிறந்த நாளை வந்து நம்ம இப்போ கொண்டாடுகிறோம். ஸோ எனது சார்பாக எல்லா ஆசிரியர்களுக்குமே வந்து ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன்.
இந்த டீச்சர்ஸுங்கிறவங்க வந்து சும்மா எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்லியாக பாடம் நடத்துகிறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கூடயும் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. இப்போ வந்து எனக்கு முடியலைனா கூட அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுலேருந்து எல்லாமே அவங்க தான் பார்க்குறாங்க. ஒரு அம்மாவுக்கு அடுத்து நாங்கள் டீச்சர்ஸை தான் வந்து அம்மாவாக பார்க்குறோம். அவங்க வந்து எங்களுக்கு வந்து டீச்சர்ஸாக மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு அம்மாவாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் தான் எங்களுக்கு பாடத்தை மட்டும் கற்றுக் கொடுக்காம நிறையா விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. எது நல்ல விஷயம், கெட்ட விஷயம் அப்படிங்கிறத கற்றுக் கொடு கற்றுக் கொடுத்து எங்களுக்கு நல்வழிப்படுத்துகிறாங்க. எங்களுக்கு இந்த எங்களுக்கு பாடத்தை மட்டும் கற்றுக் கொடுக்காம மற்ற விஷயங்களும் கற்றுக் கொடுக்குற டீச்சர்ஸ்க்கு வந்து teachers day நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்.
ஆசிரியர் வந்து நம்மளுக்கு ஒரு ஆசிரியராக மட்டும் இல்லாமல் எங்களோட ஒரு தோழியாக இருப்பாங்க. எங்களுக்கு அவங்க பாடக்கல்வி மட்டும் இல்லாமல் வாழ்க்கை கல்வியும் சொல்லித் தராங்க. நாங்கள் வீட்டில் அப்பா அம்மாவோட இருக்கிறத விட எங்கள் டீச்சர்ஸ்கிட்ட தான் அதிக நேரம் இருக்கும். எட்டு மணி நேரம் அவங்க கூட தான் செலவழிக்கிறோம். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸ்கூலில் இருக்கிறவங்க மட்டும்தான் நம்மளுக்கு ஆசிரியர்னு கிடையாது. நம்மளுக்கு எந்த ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுத்தாலும் ஒரு ஆஸ் அவங்க ஆசிரியர் தான். அனுபவம் என்பதே நம்மளுக்கு ஒரு சிறந்த ஆசிரியராக இருக்கிறார்கள். அதனால் என எல்லாருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
Happy teachers day எல்லாத்துக்கும்.
ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டாலே டீச்சர்ஸ் வந்து அவங்க இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. ஏன்னா டீச்சர்ஸ் வந்து அவங்களோட எஃபெக்ட்டு, அவங்கள பாஸ் பண்ணுறது வைக்கிறதா இருக்கட்டும், அவங்கள வந்து ஒரு அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை. அவங்க ஃபுல் எஃபெக்ட் கொடுக்குறாங்க ஒரு பாஸ் பண்ணுற வைக்கிறதுக்கு. எல்லாருமே அவங்க முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறாங்க. எந்த டவுட்னாலுமே அவங்க எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க சொல்லிக் கொடுக்கறது, இப்போ நாங்கள் படிக்கிறது கவர்மெண்ட் எஸ்எல்சி தான் படிக்கிறோம், இருந்தாலும் அவங்க என்சிஆர்டிக்கு தேவையானது அந்த மாதிரி கான்செப்ட் எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை. இந்த டீச்சர்ஸ் அப்படிங்கிறவங்க ரொம்ப ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்பில் ஒரு பெஸ்ட்டு பார்ட்டாக தான் சொல்லணும். அதே மாதிரி அவங்களோட ஸ்கூல் லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எங்களுக்கு சொல்லி டீ டீச் பண்ணுவாங்க. அவங்க டீச்சர்ஸ் அப்படின்னாலே ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்பில் ஒரு பெஸ்ட்டு பார்ட்டாக தான் சொல்லணும்.
ராதாகிருஷ்ணன் சார் அவர்களோட அவரே ஒரு டீச்சர் தான். அவரோட பிறந்த நாளை தான் ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம். ஆசிரியர்கள்னால் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். பெற்றோர்கள் எப்படியோ அடுத்தது ஆசிரியர்கள் தான். அவங்க எல்லாமே நம்மளுக்கு சொல்லித் தராங்க. ஒன் டூ த்ரீ ஆஹா ஏபிசிடி எல்லாமே அவங்க தான் எல்லாமே சொல்லி கொடு சொல்லிக் கொடுக்குறாங்க. First standard to twelfth standard வரைக்கும் எல்லாமே அவங்க தான் சொல்லித் தராங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயம் சொல்லித் தராங்க. வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு எல்லாமே அவங்க தான் சொல்லித் தராங்க.
ஒரு வேலைக்கோ இல்லை பெரிய இடத்துக்கோ போகணுன்னா அவங்க அவங்களோட துணை இருந்தால் தான் நம்மளால போக முடியும். நிறைய சொ நிறைய விஷயங்கள் சொல்லித் தராங்க வாழ்க்கையில்.
ஒரு நாளைக்கு நம்ம அப்பா அம்மாவை காலையில சாயங்காலம் மட்டும் தான் பார்ப்போம். ஆனா டீச்சரை ஒரு நாள் ஃபுல்லா பார்ப்போம். நம்மளுக்கு எது எது நல்லது எது கெட்டது எல்லாம் சொல்லி கொடுக்குறவங்க தான் டீச்சர். எனக்கு ஃபர்ஸ்ட்லாம் மேக்ஸ் போடவே தெரியாது. அது இந்த ஸ்கூலுக்கு வந்து சார் கிட்ட கிட்ட போய் கத்துக்கிறதுனால தான் எனக்கு இப்போ மேக்ஸ் போடவே தெரியும். நம்ம வாழ்க்கையில ஆசிரியர் எவ்வளவு முக்கியம்னா, பெரிய படிப்பு காலேஜ் அந்த மாதிரி போறதுக்கெல்லாம் ஆசிரியர் தான் நம்மளுக்கு துணையா இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் படிக்கிறேன்னா பெரிய படிச்சு பெரிய ஆளாகி வாழ்க்கையில முன்னேறத்துக்கு டீச்சர் தான் நம்மளுக்கு உதவுறாங்க.
நம்மளுக்கு தெரியும் மாதா பிதா குரு தெய்வம்னு. ஏன் குருவை மூணாவதா வச்சாங்க? ஏன்னா அம்மா மாதிரி அன்பு காட்டுறதுலையும் அப்பா மாதிரி அறிவையும் கொடுக்கறதுல குரு மாதிரி யாராலையும் வர முடியாது. ஒரு சிறந்த குரு நினைச்சாங்க அப்படின்னா கீழ்மட்டத்துல இருக்க மாணவனை கூட நூத்துக்கு நூறு எடுத்து மேல்மட்டத்துக்கு கூட்டிட்டு வர முடியும். நம்ம உலகத்துக்கு வந்ததுக்கு காரணம் அப்பா அம்மாவா இருக்கலாமே தவிர, ஆனா இந்த உலகத்துக்கே நம்மளை தெரிய வரும் அப்படின்னா அது ஒரு குருவால மட்டும்தான் இருக்க முடியும். ஏணி மாதிரி நம்மளை மேல மேல உயர்த்திக்கிட்டே போவாங்க. நம்ம உயர்ந்துட்டோம், அவங்கள விட பெருசா வளர்ந்துட்டோம் அப்படின்னு நம்மளை பார்த்து பொறாமப்படாம பெருமைப்பட்டு சந்தோஷப்படுற ஒரே ஒரு ஜீவன் நம்ம குரு மட்டும்தான். ஒரு நல்ல நாட்டை உருவாக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல சிறந்த குருவால மட்டும்தான் முடியும். அவங்ககிட்ட தான் ஒரு இளைய சமுதாயம் இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா ஒரு நல்ல நெறிப்படுத்தி ஒரு அவங்கள கட்டுப்படுத்தி அறிவோட நல்ல ஒரு நாட்டை வளர்த்த முடியும். எங்களுடைய ஆசிரியர்களுக்கு மிக மிக நன்றி. இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
நம்ம ஆசிரியர்களை நம்ம எப்பயுமே கடவுளாக வணங்கணும். அவங்க நம்ம அவங்க கிட்ட இருக்க அறிவையும் நம்மளுக்கு சேர்த்து ச- வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அவங்க நம்மளுக்கு உயர்கல்விக்கு வழிகாட்டுறாங்க. நம்மளோட அடுத்த ந- அடுத்த லெவலுக்கு நம்ம எங்கே போ காலேஜுக்காக இருக்கட்டும், நம்மளுக்கு வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், நம்ம எல்லாத்துக்கும் அவங்க வந்து ரொம்ப நல்லா வழிகாட்டுறாங்க. இங்கே இருக்க ஆசிரியர்கள் எல்லாருமே எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியே நடத்துகிறாங்க. அவங்க படிச்சுட்டு அதுக்கப்புறமா எங்களுக்கு எங்களையும் படிக்க வைக்கிறாங்க. ரொம்ப ஆ- எங்களை வந்து ரொம்ப ஆர்வமூட்டுறாங்க. ரொம்ப அன்பாகவும் ரொம்ப ஆர் அரவணைப்பாகவும் இருக்காங்க. இது எல்லா ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர்கள் தின நல்வாழ்த்துக்கள்.